இடது விழியில் தூசி விழுந்தால் வலது விழியும் கலங்கி விடுமே.
ஈரல், அஞ்சு கிலோ அளவுக்கு சிக்கன் வந்து அடுத்தடுத்து வீடியோல வரும். கண்டிப்பா பார்த்து நீங்களும் இதே போல வந்து செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்பவே இன்னைக்கு எல்லாரும் சேர்ந்துதான் சமைக்கிறோம்.
இருட்டில் கூட
சூப்பர் மட்டன் அப்படியே எண்ணெயில போட்டு எடுத்தோம்னா சூப்பர்.
இருக்கும் நிழல் நான் இறுதி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல். இன்னைக்கு என்ன சமைக்க போறோம் அப்படின்றத பாருங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு போட்டி வந்து வாங்கிட்டு வந்து வச்சாச்சு. இதுல சிக்கன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோ அளவுக்கு, ரெண்டு ஈரல் அஞ்சு கிலோ அளவுக்கு சிக்கன் வந்து வாங்கிட்டு வந்து வச்சுங்க.
ரெண்டு ஈரல்.
மட்டன் வந்து பாத்தீங்கன்னா கட் பண்ணிட்டே இருக்கு. இதுல வந்து போட்டி வந்து அம்மா கிளீன் பண்றாங்க பாருங்க. இது போல கிளீன் பண்ணி நம்ம செஞ்சோம்னா ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. சுடுதண்ணி வச்சு நம்ம இந்த மேல இருக்கிற ப்ரௌன் கலர் எல்லாம் கிளீன் பண்ணிட்டு நல்லா கிளீனாவும் சுத்தம் பண்ணிட்டு இன்னைக்கு என்ன எப்படி சமைக்க போறோம் அப்படின்றத பாக்கலாங்க. வீடியோ பார்க்காம லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம்.
கட் பண்ணல. ஆன் பண்ணிட்டேன்.
வந்து வெங்காயம் எல்லாம் கட் பண்ற பாருங்க. வெங்காயம் வந்து ஒரு ரெண்டு கிலோ அளவுக்கு வெங்காயம், தக்காளி. அடுத்ததா இன்னைக்கு பிரியாணி தாங்க செய்ய போறோம் பாருங்க. மூணு கிலோ அளவுக்கு ஏன் மூணு கிலோ அளவுக்கு அரிசி வந்து வாங்கிட்டு வந்து வச்சு, கொத்தமல்லி கருவேப்பிலை இருக்கு, தயிர் வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு தயிர், அடுத்ததா லெமன் இருக்கு. இது வந்து பிரியாணி மசாலா, பட்டை லவங்கம், ஏன் இங்க இதெல்லாம் இருக்குங்க. பசங்க வந்து விளையாட்டுனால சவுண்ட் கேட்டுட்டே இருக்கு. இதெல்லாம் கட் பண்ணிட்டு பாக்கலாம்.
அம்மா போய் சாமி காமிச்சிட்டு
அப்புறமா காமிச்சு அவங்களாம் டெக்கரேட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் காமிச்சு.
அப்படின்ட்டா.
ஆஹ் காலையில பிரேக்ஃபாஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா சிக்கன் கிரேவிங்க. சிக்கன் கிரேவி இருக்கு. அப்பா சிக்கன் கிரேவி வந்து சாப்பிட மாட்டாங்க. அதனால வந்து சட்னி வந்து அம்மா வந்து கல்லுலே வந்து அரைக்கிறாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா பூரி இருக்குங்க, நைட் செஞ்சது. அப்படியே வாங்க இட்லி எப்படி இருக்குன்னு பாருங்க. பாருங்க, நல்லா சூப்பரா பொசு பொசுன்னு எவ்வளவு அழகா வந்திருக்குன்னு சொல்லி குஸ்பு இட்லி மாதிரி அப்படியே இட்லிலே அப்படியே வெடுப்பு மாதிரி வந்திருக்கு பாருங்க. இப்ப வந்து இதை வந்து எடுத்துடலாம். காலையில பிரேக் கொஞ்சம் வாயை மூடுங்க. கொஞ்சம் காலையில இருந்து டென்ஷன் பண்றாங்கப்பா. வாயை மூடு மூடுன்னு சொல்லி என் வாயே வலிக்குது. இட்லி குடுத்து அனுப்பிச்சிடலாம் அப்பாக்கு தான் கப்பு வச்சுவா கவின்னு போட்டு தரேன். ஆட்டுக்கறி குழம்பு வந்து பாத்தீங்கன்னா ரெடி ஆயிட்டே இருக்குங்க. ரெசிபி எல்லாம் நம்ம எடுத்திருக்கேன். அடுத்தடுத்து வீடியோல வரும். கண்டிப்பா பார்த்து நீங்களும் இதே போல வந்து செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்பவே அருமையா இருக்குங்க. பாருங்க, ஆட்டுக்கறி குழம்பு இருந்திருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா ஈரல் கிரேவிங்க. எப்படி இருக்கு பாருங்க, ஈரல் கிரேவி ரொம்ப டேஸ்டா இருக்குங்க.
ஈரல் குழம்பு.
அடுத்ததா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா கலந்து வச்சிருக்குங்க. இன்னைக்கு ஃபேமிலியே சேர்ந்து தாங்க சமைக்கிறோம். நீங்க எல்லாம் எப்படி சமைக்குவீங்களா என்னன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சமைச்சு முடிச்சுட்டு என்னென்ன சமைச்சிருக்கோம்னு சொல்லி பாக்கலாங்க. பாத்தீங்கன்னா அம்மா இருக்காங்க.
அப்படியே பாருங்க, எங்க சித்தி இங்கதான் இருக்காங்க, இந்த பசங்க எல்லாம் இருக்காங்க பாருங்க இருக்காங்க. இன்னைக்கு எல்லாரும் சேர்ந்துதான் சமைக்கிறோம். இன்னைக்கு கொஞ்சம் அதிகமான டிஷ் அப்படின்றதுனால ஃபேமிலியா சேர்ந்து சமைக்கிறோம். எல்லாம் ரெடியா சாப்பிட்றதுக்கே இன்னைக்கு பன்னெண்டு மணி ஒரு மணியா ஆயிடும் போல இருக்கு.
நீ வந்து
சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. இப்போ வந்து பெரிய அகலமான அணைக்கூடி வச்சாச்சு. இப்போ வந்து இதுல கார்ன்ஃபிளவர் மாவு சேர்த்துருக்கு. அடுத்ததா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வறுவல் மசாலா சேர்த்துக்கலாங்க.
தூக்கு பார்க்கலாம்.
இது போட்டாதான் வந்து கடையில சாப்பிட்ற மாதிரி ரொம்பவே டேஸ்டா இருக்குங்க. அடுத்ததா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம்.
இவங்க போறாங்க.
ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாங்க. இஞ்சி பூண்டு போட்டால் நல்லா இருக்கும். அடுத்ததா வெறும் மிளகாத்தூள் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம்.
போயிருந்தாங்க.
அடுத்ததா உப்பு சேர்த்துக்கலாங்க. இது வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து நல்லா இருக்குங்க. உப்பு அஞ்சு கிலோ கறிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு எத்தனை பேர் வெயிட் பண்றாங்க பாருங்கப்பா. இங்கேயும் ஒரு ஆள் இருக்காரு.
அக்கா
கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினாலாம் வந்து க்ளீன் பண்ணி வச்சிருக்கு. இதை வந்து இப்படியே சேர்த்துக்கணும் அப்படின்னா ஃப்ளேவர் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. போதும் விடுங்க, கம்முன்னு இருங்க. சனியா போதும் சனியா. சனியாலே சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் போடுற மாதிரி. ஏ இங்க பாரு. அடுத்ததா காரத்துக்கு தேவையான அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலா சேர்த்துக்கலாங்க.
கையில போடு.
வெயிட்டுக்கு உட்காந்து
ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கு. குட்டிஸ் எல்லாம் சாப்பிட்றதுனால கொஞ்சம் கா காரம் வந்து கம்மியாகவே சேர்த்தாச்சு. இப்போ வந்து ஃபுட் கலர் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம்.
சோறாங்க கொண்டாங்க.
நான் இங்க வேலை செஞ்சுக்கிறேன்ல, சும்மா உட்காந்து.
சண்டை போடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும்.
தண்ணி ஊத்து.
தண்ணி இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும்.
முடியல அம்மா.
இப்போ இந்த சிக்கனும் இந்த மசாலாவும் நல்லா ஒன்று சேரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா கலந்து எடுத்துக்கலாம்.
சாயந்தரம்.
இதெல்லாம் கொஞ்சமா இருக்கு.
இங்க பாரு அண்ணா, சூப்பர் தினேஷ். இன்னைக்கு வந்து என்னென்ன சமைச்சிருக்கோம்னு சொல்லி பாக்கலாங்க. இதோட ஒரு ஒரு ரெசிபியும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சேனல் சமையல் செய் சேனல் இருக்கு, கண்டிப்பா பாருங்க. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பாருங்க ஆட்டுக்கறி குழம்பு செஞ்சிருக்கு. எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரான ஆட்டுக்கறி குழம்பு. அடுத்ததா வந்து அடுத்ததா வந்து ஈரல் ஃப்ரை செஞ்சு எப்படி இருக்கு பாருங்க. ஈரல் ஃப்ரை இதுவும் ரெசிபி இருக்குங்க, கண்டிப்பா பார்த்து செஞ்சு சாப்பிடுங்க. அடுத்ததா வந்து போட்டி குழம்பு ஜம்முன்னு இருக்கும். இட்லி தோசை சப்பாத்தி கூட எல்லாம் வச்சு சாப்பிடலாங்க. அடுத்ததா இதுல வந்து தயிர் பச்சடி இருக்கு. இதுல பாருங்க மட்டன் பிரியாணி இருக்குங்க. இதை அப்படியே மூடி வச்சிடலாம், சூடு ஆறிடும். அடுத்ததா சிக்கன் ஃப்ரை செஞ்சிருக்கு. சிக்கன் ஃப்ரை பார்த்தீங்கன்னா மசாலா எப்படி போடுறதுன்ட்டு இதுக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க. அப்படியே எண்ணெயில போட்டு எடுத்தோம்னா சூப்பரான சிக்கன் ஃப்ரை ரெடி. இந்த ரெண்டு பாக்ஸும் வந்து பிரியாணி தாங்க இருக்கு. எல்லாம் ஹாட் பாக்ஸ் எடுத்து வச்சாச்சு. சாப்பிடும் போது ஆறிடும்னு சொல்லி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பாக்கலாங்க. பாய்.